அம்மா முக்கோண முக்கோண சக்கரத்தில் அம்மா சக்கரத்தில் முக்கோண முக்கோண சக்கரத்தில் அம்மா சக்கரத்தில் முத்தாக முத்தாக அமர்ந்தவளா.
சக்கரத்தில் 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 முக்கோண முக்கோண சக்கரத்தில்
ஓ அம்மா அம்மா
முத்தாக முத்தாக வந்தவளா.
அந்த முக்கோண சக்கரத்தில் அம்மா முத்தா அமர்ந்தவளா.
முக்கோண சக்கரத்தில் முத்தாய வந்தவளா.
கோவிந்தா அந்த முக்கோண சக்கரத்தில் அம்மா முத்தை அமர்ந்தவளா.
முக்கோண சக்கரத்தில் முத்தாய வந்தவளா.
அம்மா முக்கோண சக்கரத்தில் முத்தாக அமர்ந்தவளே அம்மா முக்காவு கொண்டவளா முத்துமாரி அன்னையலா. அம்மா முக்காவு கொண்டவளா முத்துமாரி அன்னையலா. முக்காவு கொண்டவளா முத்துமாரி அன்னையலா.
காவு கொண்டவளா முத்துமாரி அன்னையாளா.
ஏ முக்காவு கொண்டவளா முத்துமாரி அன்னையலா.
காவு கொண்டவளா முத்துமாரி அன்னையாளா.
அம்மா நீ ஆதி உலகத்திலே ஓடுகிற கங்கையிலே ஒண்டிதாவோ செய்தவளா. அம்மா
நீதவம் செய்தவளா.
ஓடுகிற கங்கையிலே ஒண்டிதவோ செய்தவளா. ஓடுகிற கங்கையிலே ஒண்டிதவோ செய்தவளா.
ஓடுகிற கங்கையிலே ஒட்டி
அந்த ஓடுகிற கங்கையிலே ஓடுகிற கங்கையிலே அம்மா நீ ஒட்டி தவ செய்தவளா. இந்த அழகான ரேணுக அவதாரத்திலே இந்த பாமர மக்கள் குறைய தீர்க்க மாரியாக வந்தவளா. அம்மா நீ ஈச்ச நல்ல ஈச்சம் கூறக்கூடைய கூறக்கூடைய
புறக்கூடைய புறக்கூடைய
எடுத்து வந்த மாய நல்ல குரத்தியாக.
ஈச்ச நல்ல ஈச்ச கூறக்கூடைய எடுத்து வந்த எடுத்து வந்த மாய புரட்டி
மஞ்சள் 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 பூ உதிரி பூ ஈச்ச நல்ல ஈச்சம் கூறக்கூடைய அம்மா கூறக்கூடைய எடுத்து வந்த மாய நல்ல சக்தியாக அந்த ஈச்ச கூறக்கூடைய அவ எடுத்து வந்த சக்தியா.
புறக்கூடைய புறக்கூடைய இச்சங்குற கூடைய எடுத்து வந்த சக்தியா.
ஈச்ச கூற கூடையே அவ எடுத்து வந்த சக்தியா.
இச்சங்குற கூடைய எடுத்து வந்த சக்தியா.
உதிரி போ. நீ ஈச்ச நல்ல குறக்கூடையை அழகாக ஏந்தி நல்லோ ஓடி வந்த இவ்வேளையிலே அம்மா அழகான பீடத்தில் அவதரித்திருக்கிறாய். இப்பொழுது உன் அங்கத்தில் இருந்து ஒவ்வொரு பிண்டமாக பிரித்தெடுக்க வேண்டும். நான் சாபம் கொடுத்தது யாருக்கு?
படியளக்கும் அந்த பரமனுக்கு.
படியளக்கக்கூடிய பரமனுக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறேன்.
ஆமா.
அந்த மகேஸ்வரனுக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறேன். ஆகையா உன் உடம்பிலிருந்து அந்த மகேசன் அருளை கொண்டு ஒரு பிண்டமானது படைக்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மஞ்சள் தூள் மஞ்சள் தூள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓ ஒய்தா ஒய்தா ஓ கோவிந்தா. அம்மா முதலாக உன் அங்கத்தில் இருந்து
அரோரா ஓட ஓட டக்குனு ஓடையா.
உன் அங்கத்திலிருந்து பிறந்த ஒரு பிண்டமானது மகேசன் அருளால் பிறந்தது. இந்த பிண்டமானது மகேஸ்வரி மகேஸ்வரி. கோவிந்தா. அடுத்ததாக உனது அண்ணனாகிய கண்ணன் அதர்மங்களை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன் ஒரு சமயத்திலே சோனிதாபுரி பட்டினத்தை ஆளக்கூடிய இரணியன் தம்பி இரணியாட்சுதன் இந்த உலகத்தை பாயாக சுருட்டினான். அவனை காக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்பதற்காக, நரகல் கோட்டையை அழிக்க வேண்டும் என்பதற்காக வராக ரூபம் கொண்டான். அந்த வராக அவதாரத்தை பிண்டத்தை வெளியே கொண்டு வர வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். போ உதிரி போ. மஞ்சத்தூள். ஓ <laughs> பார்வதா, இரண்டாவது உன் உடம்பிலிருந்து ஒரு பிண்டத்தை பிடித்தெடுக்கிறார். உன் அண்ணனாக விளங்கக்கூடிய கண்ணன் உலகத்தை காக்கும் பொருட்டு வராக அவதாரத்தை வைத்து நீ எடுத்த பிண்டமானது இன்று முதல் வராகி. கோவிந்தா வராகி. அடுத்ததாக வைகுந்த வாசன் மார்பிலே குடிக்கொண்டுள்ளவள் லட்சுமி. அந்த லட்சுமி அண்ட புவனங்கள் எல்லாம் படைத்தவள் நீயே. ஆகையால் லட்சுமி கடாட்சம் பொருந்திய உன் உடம்பிலிருந்து அந்த பிண்டத்தினை சக்தினை ஆட்கொள்ள வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓ. மூன்றாவது அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன் அந்த வைகுந்த வாசன் மார்பிலே கொடிக்கொண்டிருக்கும் லட்சுமி. லட்சுமி அம்சமாக ஒரு பிண்டத்தை உற்பணம் செய்திருக்கிறார். இந்த பிண்டத்திற்கு வைஷ்ணவி ஒய்தா ஒய்தா ஓ. அடுத்ததாக எனது தந்தை சதுர் வேதங்களை கரத்தில் கொண்டு ரிக், யசூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தை கொண்டு இந்த உலகத்தை படைத்தார். அப்படி படைக்கும் பொழுது பிரம்மனின் அம்சத்தை இதில் ஐக்கியமாக்க வேண்டும், ஒரு பிண்டமாக உருவ செய்ய வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓ. அம்மா பார்வதா, நான்காவதாக நீ உருவாக்கிய பிண்டம் பிரம்மனின் அம்சமாக உருவாக்கிய பிண்டம். இந்த பிண்டத்திற்கு பிராமணி பிராமணி. என்னை அழைக்காமல் மகா பிரசண்ட வேள்வி நடத்த வேண்டும் என்று ஏற்பாடு செய்தது யார்? பொன்னுலக வேந்தன் இந்திரன். ஒரு சமயத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள் ஒருபுறமும் அறுபத்தாறு கோடி அசுரர்கள் ஒருபுறமும் பார்க்கடலை பாண்டமாகி மத்திரகிரி மலையை மத்தாக கொண்டு வாசுகி என்று பாம்பை வினை கயிறாக கொண்டு பார்க்கடல் கடையும் சமயத்திலே காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், பதுமநிதி, பூச்சக்கர கொடை, வெள்ளை யானை, சங்கநிதி பல ஐஸ்வர்யங்கள் தோன்றியது. அந்த ஐஸ்வர்யெல்லாம் ஒன்றாக திரட்டிய அந்த இந்திரன், அவன் இந்திரன் அம்சமாக ஒரு பிண்டத்தை உருவாக்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி சக்தி ஓம் சக்தி ஓம்
கோவிந்தா.
கோவிந்தா அரோகரா வரா அரோகரா.
அம்மா, ஐந்தாவதாக இந்திரன் அம்சமாக நீ தோற்றுவித்தது அதுதான் இந்திராணி.
இவன் என்னது என்ன பிடிக்கிறா?
இந்திராணி என்று சொல்லக்கூடிய பிண்டமானது. அடுத்ததாக
அந்த துணி
இச்சா சக்தி, கிரியா சக்தி, நானா சக்தி, முப்பெரும் சக்தியை ஒன்றாக திரட்டியவன் முழு முதல் கடவுளுக்கு தம்பியாக விளங்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் ஒரு சர்வ சமயத்திலே சண்முகன் சண்முகமாக மாறி உன் அண்ட புவனங்கள் எல்லாம் அடக்கியால உன் உடம்பிலிருந்து பிரித்தெடுத்தாய் அல்லவா, அதே போன்று அந்த பிண்டத்தை ஆட்கொள்ள வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓ. முப்பெரும் சக்திகளை ஒன்று திரட்டி ஒரு பிண்டத்தை படைத்திருக்கிறார். இந்த பிண்டத்திற்கு கௌமாரி கொய்தாகோ கௌமாரி என்று பெயர் சூட்டியிருக்கிறார். முக்கோண சக்கரத்தில் அமர்ந்து அண்ட புவனங்களை எல்லாம் படைத்தவள் நீ. ஆகையால் உன் சக்தி எல்லாம் ஒன்றாக திரட்ட வேண்டும். அதிலிருந்து ஒரு பிண்டத்தை படைக்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மா ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓ. ஏழாவதாக உன் சக்தியின் அம்சத்தமாக ஒரு பிண்டத்தை படைத்த இது சாமுண்டி. சக்தியின் அம்சத்தை கொண்டு ஏழு பிண்டத்தை படைத்த இவர்கள் சப்த மாதர்கள். சப்த மாதர்கள். இந்த பாமர மக்கள் சப்த மாதர்களாக வணங்குவார்கள். ஆகையால் இந்த ஏழு பிண்டத்திற்கும் நான் எனது பக்தியால் உயிர் கொடுத்த பிறகு இந்த ஏழு பிண்டமும் ஏழு கன்னிகளாக ஆடவர் கரம் படாத ஏழு இளம் கன்னி மாதர்களாக உற்பணம் செய்ய போகிறார்கள். ஐயா கையை கட்டாதீங்க. ஓம் சக்தி. சாம்பிராணி.
ஓ தூக்கிடியா வரலாமா?
கோய்தா கோய்தா ஓ ஓம் சக்தி அம்மா.